ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Pathinondraam Thirumozhi, Paadal ten. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி பதினாறாவது பாடல். செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மையுக பாறை தாமுகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பாரார் இனியே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi பதினொன்று, பாடல் பத்து. செம்மையான குணமுடைய ஸ்ரீ ரங்கநாதர் முன்பு தம் வாயாலே அருளிச் செய்த சத்தியமானதும் பெருமை பொருந்தியதுமான சரமஸ்லோக ரூபமான வார்த்தையை, கீதையை என் திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் குருமுகமாக கேட்டுற அதில் சொல்லியிருக்கும்படி நிற்பாராயிருப்பர். தம்மை விரு தம்மை விரும்பினவர்களை தாமும் விரும்புவர் என்று அப்பொழுது கண்ணபிரான் சொன்னது பழமொழியானது தம்மிடத்திலேயே பொய்யாய் போய்விட்டால் நியமிப்பார் யாரும் இல்லை அதற்கு மேல். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். That Lord Ranganatha, who is bestowed with the best of character, has earlier in his own words stated the wonderful truth filled with all greatness in the form of Gita. And my divine father Periyalvar listened to all those as said by his Guru, and he has adhered by his words. If the proverb uttered by Sri Krishna that those who like me, I like them, becomes untrue in my case, Sri Ranganatha, then there is no one else to stand adherent to those words. Sri Andal Tiruvadikale Saranam.